திரை ஊடக நண்பர்களுக்கு தெரியும், சாலிகிராமத்துல ரூட் சொல்றதுன்னா ரம்பா வீட்டுக்கிட்ட you turn பண்ணி காவிரி கார்னருக்கு வந்து தசரதபுரத்துல நம்ம பல்கலைக்கழகத்துல சந்திச்சலாம் தோழர் அப்படிதான் சொல்லுவோம். அந்த தசரதபுரத்து பாலுமகேந்திரா பல்கலைக்கழகத்தினுடைய நீட்சி, தற்கால தமிழ் சினிமாவினுடைய நடமாடும் நூலகம். இவருடைய படைப்புகள் எதை எதிர்க்குது அப்படின்னு நான் ரொம்ப யோசிப்பேன். சாமி கும்புறேன் என்று சொல்வதை அல்ல, கும்புற சாமி என்று சிலரை குனிய வைப்பதை எதிர்க்கக்கூடிய படைப்புக்கு சொந்தக்காரர் இயக்குனர் vetrimaaran அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நீங்க படங்களுக்கு வசனம் எழுதலாம், நல்லா எழுதுறீங்க. ஐயோ, உண்மையில ரொம்ப நல்லா இருந்தது நீங்க சொன்னது. எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல லேட்டா வந்ததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது நிறைய பேர் சொன்னாங்க இந்த படத்துல என் பேர் இருக்கிறதால இது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. படத்துல படம் நல்லா இருந்தா எல்லார்கிட்டயும் போய் சேரும். அண்ட் ஒரு எனக்கு ஏற்புடைய படத்துல என்னோட பேர் இருக்கிறது எனக்கு சந்தோஷம். அது எனக்கு ஒரு கிரெடிட்டாக தான் நான் எடுத்துக்கிறேனே தவிர படத்துக்கு நம்மளால ஒன்றும் நடக்க போறது கிடையாது. நம்மளுக்கு வேணா படத்தால ஏதாவது ஒரு இது இருக்கலாம், ஓ அப்படியே அவர் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவர் தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி காவல்துறை உங்கள் நண்பன் வந்து அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த படம் வந்து அந்த நேரத்துல வந்து நீங்க ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா ரிலீஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு கேட்டாங்க. அப்போ அந்த சரின்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் லென்ஸ் சொன்னார், லென்ஸும் அப்படிதான். எனக்கு படங்கள் சில நேரங்கள்ல பார்க்குறோம், சில படங்கள் பிடிக்குது, சில படங்கள் பிடிக்கிறது இல்லை. சில நேரங்கள்ல படங்கள் வந்து நமக்கு ஏஸ்தட்டிக்கா ப்ளீசிங்கா இல்லைன்னா கூட கன்டெக்சுவலா அதனுடைய ரெலவென்ஸ், இப்போ ரெலவென்ஸுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். இன்னைக்கு இன்றைய சூழ்நிலையில இப்படி ஒரு படம் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு இதுல நம்ம இதோட நம்ம அசோசியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அதே போல இந்த படத்துல வந்து நான் வந்து என்னோட பேரை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன் நான். இது எல்லாமே வந்து அவங்க தான் பண்ணியிருக்காங்க, director, producer and everybody else, P R team எல்லாம் தான் பண்ணியிருக்காங்க. நான் வந்து எதுவுமே பண்ணல. இன்னைக்கு கூட லேட்டாக தான் வந்தேன், அவ்வளோதான், வேற எதுவுமே பண்ணலை. அண்ட் எதுவுமே என்ன பண்ணாத எனக்கு இவ்வளவு அங்கீகாரம் கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி. அண்ட் இந்த படம் நான் முதல்ல பார்த்தேன். முதல்ல பார்க்கும்போது அதோட பேர் வேற பேர். சார் என்ற இந்த பேர் வந்து ரொம்ப பொருத்தமா இருக்கு இந்த படத்துக்கு. அண்ட் இது வந்து ஒரு ஒரு ஆசிரியனுடைய கமிட்மெண்ட் பத்தின ஒரு படம். அண்டு மூணு ஜெனரேஷன் டீச்சர்ஸ் பார்க்குறோம். மூணு ஜெனரேஷன் டீச்சர்ஸாக சந்திரன் பண்ணியிருக்காங்க. சந்திரன் வந்து சேது சாருக்காக சொல்கிறேன், அவர் வந்து அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் தான் விசாரணை. அவர் அவருடைய அந்த துயரம் தான் அவர் புத்தகமாக எழுதி அதுலேருந்து தான் விசாரணை பண்ணோம். அண்டு சரவணன் சார் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் விமல் பண்ணியிருக்காரு. மூணு பேருமே மூணு காலகட்டங்கள், வெவ்வேறு விதமான சவால்களை சந்திச்சு ஆசிரியராக இருக்கிறாங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு டீச்சரா இருக்கணும்னா அதனுடைய சேலஞ்சஸ் என்ன, இன்றைய சூழல்ல இதோட ரெலவென்ஸ் என்ன, இன்னைக்கு நாம வந்து நம்ம பள்ளிகள்ல தமிழ் சொல்லி கொடுத்து அரசு பள்ளிகளை நல்லா ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய பள்ளியா வச்சுக்கிறதுல இருக்கிற சவால்கள்ல இருந்து இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து உணர உணரக்கூடியதா இருக்கு. இந்த மூணு தலைமுறை ஆசிரியர்களை பார்க்கும்போது எல்லாருமே, நான் அந்த அந்த நடிச்ச டீட்டெயில்ஸ்குள்ள போகல, ஆனா எல்லாருமே சரியா பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது, ஆர்ட் ஒர்க்குமே நல்லா இருந்தது, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுமே நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்கூல் வந்து ஆக்சுவலா நான் வந்து எனக்கும் வந்து விடுதலையில் அது மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்கூல் இருக்கு. நான் இவங்க ஸ்கூல் பார்த்துட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன், நம்ம இந்த மாதிரி பண்ணிருக்கலாம் போல் இருக்கே, நல்லா இருக்கே இந்த ஸ்கூல், எப்போ எடுத்தீங்க, எப்படி எவ்வளவு நாள் ஆச்சுன்னுலாம் கேட்டுட்டு இருந்தேன் நான். அது அந்த மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க, அந்த ஒர்க் நல்லா இருந்தது. அண்ட் மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து என்ன மூட் கிரியேட் பண்ணுமோ கரெக்டாக கிரியேட் பண்ணியிருக்கு. ஓவராலாக ஒரு டைரக்டராக அவர் என்ன சொல்ல விரும்பியிருக்காரோ அதை மினிமம் அல்லது ஓகே நம்ம மினிமம்னு சொல்ல முடியாது, அவருக்கு தான் தெரியும், காம்ப்ரமைசஸ் கம்மியா பண்ணி அதை பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டைரக்டருக்கு தான் தெரியும் நம்ம எவ்வளோ காம்ப்ரமைசஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. பட் ஒரு இந்த இந்த படம் இன்றைய சூழல்ல நாம ஏதோ ஒண்ணு விவாதிச்சு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அந்த விவாதத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு ஒரு படமா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. போஸ் வெங்கட் பத்தி சொல்லணும்னா, அவர் முதல்ல வந்து நான் எடிட்ல இருக்கும்போது வந்து பார்த்து இந்த மாதிரி சார் ஒரு படம் பண்றேன், நீங்க பாருங்க அப்படின்னாரு. அண்டு நான் அதுக்கே ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன். அது சரி இதை இப்போ பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. But he was very patient. நான் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் சில எனக்கு சில இதெல்லாம் தோணுது சொல்லாமான்னு கேட்டேன், சொல்லுங்கன்னாரு. சொன்னதுக்கப்புறம் அதுக்கு இதெல்லாம் மாத்துறேன் அப்படின்னாரு. சரி மாத்துங்கன்னு. And whatever has happened அது அவர் பண்ணதான், director writer and the team பண்ணதுதான். நான் எனக்கு தெரிஞ்ச எனக்கு தோணுனதை நான் சொன்னேன், அவ்வளவுதான். ஒரு ஒரு வியூவரா ஒரு பார்வையாளனா ஒரு படம் பார்த்து எனக்கு என்னென்ன எனக்கு என்ன தோணுது அப்படின்ற ஒரு ஃபீட்பேக் மட்டும் கொடுத்தேன். அந்த ஃபீட்பேக்கை வந்து அதை அதை பாசிட்டிவா எடுத்துட்டு ஒர்க் பண்ணது அவங்க தான். அண்ட் இந்த படத்தினுடைய எல்லா எல்லா கிரெடிட்ஸும் வந்து ஆஸ் ஆல்வேஸ் ஒரு படத்தோட எல்லா கிரெடிட்ஸும் டைரக்டருக்கு தான். அண்டு இந்த படத்தினுடைய எல்லா கிரெடிட்ஸுமே அவருக்கு தான். அண்ட் மற்ற எல்லா சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து அந்த கிரெடிட்ஸ் வந்து டைரக்டர் மூலமா ஷேர் பண்ணப்படும், அதுதான். அண்ட் ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி டைரக்டரா இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு நல்ல கொடுக்கப்பட்டிருக்கிற நாட்களுக்குள்ள நேர்த்தியா ஒரு படம் எடுத்திருக்காங்க. இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் அகைன் என்னுடைய பேரை இந்த படத்தோட சேர்த்துக்கிட்டதுக்கு நன்றி.